ஓம் நமச்சிவாயம். ஸிவதாஸன் ஜ்கன்நாதன். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய இனிய வணக்கம் வணக்கம். இன்றைக்கு நாம் ஒரு அழகான ஸ்லோகத்தை பார்க்க போகிறோம். புதன்கிழமை மகாகணபதி பெருமானுக்கு உகந்த நல்ல நாள். அது இல்லாமல் அனைத்து செயல்பாடுகளும் மகாகணபதியை எண்ணி அவரை வணங்கி அவரை ஸ்தோத்திரம் செய்தான் துவங்க வேண்டும். இது நமக்கு பல நிலைகளில் நமக்கு தெரியும். சிவபெருமானே வந்து மகாகணபதியை எண்ணாமல் போனதனால் திரிபுர சம்ஹாரம் தடைப்பட்டது. அப்படிப்பட்ட மகா கணபதியை இன்னைக்கு புதன்கிழமை அவருடைய ஸ்லோகங்களை சொல்லி அவர் பெருமையை பாடுவதில் நம்ம எல்லாருக்கும் அளவில்லாத மகிழ்ச்சி ஏற்படும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கணேச பஞ்சரத்னம். கணேச பஞ்சரத்னம் அப்படிங்கிறது ஆதிசங்கர பெருமான் அழகாக பாடிய ஐந்து ஸ்லோகங்களை கொண்டது. இந்த ஐந்து ரத்தனங்கள். இந்த ஐந்து ரத்தனங்களிலும் சொல்லப்பட்ட பொருள்கள் வந்து கணேச பெருமானுடைய பெருமைகளையும் அவருடைய கருணையையும் அவருடைய உயர்வையும் அழகாக விளக்கும். கணேச பஞ்சத்தம் பஞ்சரத்தனம் நம்ம பெரியவாளும் பெரிய மகா பெரியவரும் அதில் காசியில் போய் அடிக்கடி அங்கே தங்குவார். அப்போ வந்து அங்கே வந்து டுண்டு கணபதினு ஒரு சன்னதி இருக்குது. அங்கே கணபதி பெருமான் அங்கே குடிக்கொண்டிருக்கிறார். அது இல்லாமல் இந்த நாட்களையும் சரி வெளிநாடுகளிலும் சரி கணபதி இல்லாத விக்கிரகங்கள் இல்லாத இடமே இருக்காது. ஏன்னா கணபதி பெருமான் உலகம் பூராக எல்லா இடத்துலையும் இருக்காது. கணபதிக்கு கோயில் இல்லாத இடமே கிடையாது. மூலைக்கு மூலை கோயில் குடி குடிகொண்டு குடிக்கொண்டிருப்பார். அரச மரத்தில் இருப்பார், குளக்கரையிலே இருப்பார், ஆற்றங்கரையிலே இருப்பார். வெளிநாடுகளில் பார்த்திங்கன்னா எல்லா ஊர்லேயும் கணபதி கோயில் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பெருமை உடையவர் கணபதி. ஏன்னா அவர் முழு முதற்கடவுள். அவருக்கு முதல்ல நமஸ்காரம் பண்ணிட்டு தான் எதையும் ஆரம்பிக்கணும். விக்னங்கள் இல்லாமல் செய்வதற்கு விக்ன விநாயகரை வணங்க வேண்டும். சரி, இப்போ நம்ம வந்து இதில் வந்து அஞ்சு ஸ்லோகங்கள் இருக்குது இந்த கணபதி கணேச பஞ்சரத்னத்தில். நம்ம இன்றைக்கி முதல் ஸ்லோகத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த முதல் ஸ்லோகம் வந்து ரொம்ப அழகான ஸ்லோகம். இது வந்து இது வந்து இந்த ஸ்தோத்திரோடைய சொல் அலங்காரம், அதனுடைய விருத்தம், அது எப்படி இருக்கும்னா ஒரு யானை அசைஞ்சு அசைஞ்சு வர மாதிரி அழகாக இருக்கும் அந்த நடை இல்லையா? இப்போ வந்து சுப்பிரமணிய புஜங்கத்தில் புஜங்கை நடம்னா ஒரு பாம்பு நெளிந்து நெளிந்து போவது போல் இருக்கிற மாதிரி இந்த கணேச பஞ்சரத்னத்தின் நடை வந்து யானை அசைஞ்சு அசைந்து போகிற மாதிரி இருக்கும். அது அந்த காது வாட்டிட்டு நடை அசைந்து நடந்து வரும் இல்லையா, அழகான ஒரு இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். இப்போ இந்த ஸ்லோகத்தை சொல்கிறேன் கேளுங்க. பல பேருக்கு தெரிஞ்ச ஸ்லோகமாக தான் இருக்கும். முதாகராத்தமோதகம் ஸதா விமுக்திஸாதகம் கலாதராவதம்ஸகம் விலாசிலோக ரட்சகம் அநாயகைகநாயகம் விநாசிதேபதைத்யகம் நதாசுபாச நாசகம் நமாமிதம் விநாயகம். இது இதுதான் இந்த அழகான ஸ்லோகம். இது இது வந்து சொல்கிறதுக்கே அழகாக இருக்கும்.
மகாபெரியவர் சொல்லுவார், பார்த்து ரசிக்கக்கூடிய பொருள்கள் எல்லாருக்கும் அரிக்க அழுக்காத பொருள்கள். ஒரு ஒரு பொருளை பார்த்து அதை பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு தோணும்னு சொன்னாக்கா யானை, அப்புறம் சந்திரன், சமுத்திரம், மிகப்பெரிய சமுத்திரம், இதெல்லாம் நம்ம பார்த்தோம்னா பார்த்து ரசிக்கிட்டே இருக்கும், பசி ரசித்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றும்பாங்க. அப்போ அந்த மாதிரி நிலைகளை உள்ளவர் தான் மகா கணபதி பெருமான். அதே நம்ம இந்த ஸ்லோகத்தை அர்த்தத்தை பார்க்கும்போது நமக்கு தெரியும். இப்போ நான் இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தத்தை பார்ப்போம். முதாகராத்த மோதகம், முதாகராத்த மோதகம், முதாகராத்த மோதகம்னா ரொம்ப ஆனந்தமாக கைகளிலே மோதகத்தை வச்சு கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லுது. இப்போ மோதகங்கிறது நம்ம கொழுக்கட்டை, அது எல்லாருக்கும் தெரியும். வெள்ளையில் வந்து அரிசி மாவால் செஞ்ச தோல் இருக்கும், உள்ளுக்குள்ளே ஒரு இனிப்பான தேங்காய், பருப்பு, வெல்லம் எல்லாம் கலந்து ஒரு பூர்ணம் இருக்கும். அதை வச்சு அந்த பூர்ணத்துக்கு மேலே அரிசி மாவில் வச்சு மாவு பண்ணி இந்த மோதகம் பண்ணியிருப்பாங்க. இது பிள்ளையாருக்கு மிகவும் பிடித்தமான ஒரு நைவேத்தியம். அப்போ சதா அதை வச்சு கையில் வச்சிட்ருக்காரு அப்படின்னா, அடுத்தது வந்து ரெண்டாவது சதா விமுக்தி சாதகம். சதா விமுக்தி சாதகம், முக்தின்னாக்கா மோட்சம் இல்லையா? அதான் சதான்னா எப்பொழுதும், சாதகம்னா கொடுக்கறது. மோட்சத்தை விரும்பும் பக்தர்களுக்கு அந்த முக்திக்கு எப்பொழுதும் சாதகமாக, ஒரு துணையாக, அந்த முக்திக்கு வழிகாட்டும் ஒரு மூலப்பொருளாக கணபதி இருக்கார் அப்படிங்கிறது இது வந்து ரெண்டாவது, இந்த ரெண்டாவது வா வரி. இப்போ ரெண்டையும் கனெக்ட் பண்ணுவோம். முதாகராத்த மோதகம் சதாவிமுக்தி சாதகம் ரெண்டையும் சேர்த்தோம்னா அவர் கையிலே மோதகத்தை வச்சிட்ருக்காரு, அதுவே முக்திக்கு வழிகாட்டுது அப்படிங்கிற அர்த்தம் இதில் இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து ஒரு முத்திரைகள் இருக்குது. இப்போ தட்சிணாமூர்த்திக்கு சின்முத்திரைன்னு வச்சுருக்காரு. சிவபெருமான் வந்து சின்முத்திரை வச்சு சிவ தட்சிணாமூர்த்தியாக இருக்கிறார். சின்முத்திரையில் ஆள்காட்டி விரலும் கட்டை விரலும் வந்து சேர்ந்துருக்கும். அது வந்து ஆள் கட்டை விரல் வந்து பரமாத்மா, ஆள்காட்டி விரல் வந்து ஜீவன். இந்த மற்ற மூன்று விரல்களும் நிறைய பொருள்களை காட்டுது. ஸ்தூல, சூட்சும, காரண சரீரங்கள் சரீரங்கள். இந்த மூன்றையும் விட்டு, இந்த சரீரங்களை விட்டு இந்த ஜீவன் ஆனால் இந்த ஆள்காட்டி விரல் கட்டை விரலான பரமாத்மாவோட சேர்ந்ததுன்னா முக்தி கிடைக்கும். ஒன்று. ரெண்டாவது, இந்த மூணும் ரஜச தமச சத்துவம், ஆனால் ராஜ ரஜோச தாமச சத்துவம், இந்த மூணு குணங்கள் இருக்கு இல்லையா? இந்த மூணு குணங்களையும் விட்டு பிரிந்து வந்து பரமாத்மாவோட சேர்ந்தாலும் முக்தி கிடைக்கும். அது இல்லாமல் இந்த மூன்றும் ஆணவம், கண்மம், மாயை அப்படிங்கிற மூன்று மலங்கள். இந்த மூன்று மலங்களை விட்டு இந்த ஜீவாத்மா பிரிந்து பரமாத்மாவோட இணைந்தால் முக்தி கிடைக்கும். இதை தான் காட்டுது. அதே மாதிரி பிள்ளையார் கையில் வச்சிருக்கிற அந்த மோதிரத்தில் எப்படி இருக்குன்னு சொன்னீங்கன்னா, இந்த பூர்ணம் அப்படிங்கிறது பரமாத்மா. அது இந்த அதுக்குள்ளே இருக்கிற பூர்ணமான வஸ்து பரமாத்மா. அது இனிக்க இனிக்க இருக்கும்.
அது நமக்கு வெளியில் தெரியாது, வந்து உள்ளுக்குள்ளே இருக்கு இல்லையா. ஆனால் அந்த தோல் மேலே இருக்கிற ஒரு தோல் இருக்கு இல்லையா, அது வந்து இந்த ஜீவாத்மா, இந்த பிற இந்த பிறவிலே உள்ள ஒரு பிறப்பு. நம்ம எல்லோரும் இந்த தோலோட சுகத்திலே நின்று போயிட்டோம்னா அந்த பூர்ணத்தை அனுபவிக்க முடியாது இல்லையா. இந்த தோலை கடந்து உள்ளே போனால்தான் அந்த பூர்ணத்தை அனுபவிக்க முடியும், அந்த இனிமையை ஒரு அணிக்க முடியும் இல்லை. ஏன்னா யாராவது தோலை மட்டும் சாப்பிட்டுட்டு உள்ளே இருக்கிறத வெளியில் போட்டாங்கன்னா அதில் அர்த்தம் இருக்கா? போடக்கூடாது. நம்ம அந்த பூர்ணத்தை அனுபவிக்க வேண்டும். அதுக்கு இந்த தோலை சாப்பிட்டு அதையும் சாப்பிடணும். ஒரு குழந்தையாக இருந்தால் கூட அது வந்து பிடிக்கலன்னு சொன்னால் அந்த தோலை பிச்சு எறிஞ்சிட்டு பூர்ணத்தை மட்டும் சாப்பிடும். அதே மாதிரி அந்த பூ இந்த இந்த ரூபத்தை இந்த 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 பிறவிலே நம்ம எடுத்த இந்த ஜீவாத்மாக்கள் தங்களுடைய பரமாத்மாவை அடைவதற்கு தங்களுடைய பல விஷயங்களை விட்டுவிடணும் அப்படிங்கிறதான் இதை சொல்லுது. இது வந்து முதாகராத்த மோதகம் சதாவி முக்தி சாதகம்னு சொல்லுது. அடுத்தவர் என்ன சொல்லுதுன்னா கலாதரா வதம்சகம் அப்படின்னு சொல்லுது. கலாதரா வதம்சகம், கலானாக்கா சந்திரக்கலை. சந்திரனை வந்து கலைகளை, சந்திரனுக்கு பதினாலு நாள் கலைகள் இருக்கு இல்லையா, அதில் அவர் ஒரு கலை, அது மூன்றாவது நாலாவது பிறை சந்திரனை தலையிலே அலங்காரமாக வச்சிட்ருக்காரு. இதில் வந்து இப்போ நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, வந்து மகாபெரியவர் சொல்கிறது சில விஷயங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கலாம், பார்க்க பார்க்க ஆனந்தம் கொடுக்கும். அப்படின்னா யானை, குழந்தை, கடல், சந்திரன் இது சொல்லுவாங்க. இப்போ மகாகணபதி குழந்தையாக இருக்கிறாரு, அவர் வந்து யானை முகத்தோடு இருக்கார், அவர் சந்திரனை தலையிலே வச்சிருக்கார். அப்படின்னா மகாகணபதியை பார்த்தாலே மகிழ்ச்சி தரக்கூடிய அனைத்து பொருள்களையும் பார்த்த ஒரு இன்பம் ஏற்படும் அப்படின்னு மகாபெரியவருடைய வாக்குப்படியே வருது. இது ஏன் அவர் இதை சந்திரனை வச்சிருக்காருன்னு ஒரு கதை இருக்குது. சந்திரன் வந்து உலகத்திலே நான் தான் பெரிய அழகன், நான் தான் ஒரு அழகானவன் அப்படின்னு ஒரு ஆணவத்தோடு இருந்தான். அவனுடைய ஆணவத்தை அழிப்பதற்காக அவர் வந்து ஒரு குழந்தையாக நர்த்தனம் பண்ணுவார். நான் கணபதி வந்து சிறந்த குழந்தை நர்த்தன கணபதி நம்மளாம் பார்த்துருக்கோம். ஒரு நர்த்தனம் பண்ணிகிட்டு இருக்கும்போது அதில் வந்து எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க. ஆனால் சந்திரனுக்கு நம்ம தான் எல்லாரும் அழகு, எல்லாருமே அழகு அப்படின்னு ஒரு கர்வம் இருந்தது. அதனால் வந்து இதை பார்த்து அவர் அந்த சந்திரன் மகாகணபதியினுடைய நடனத்தை பார்த்து அவனை கேலி பண்ணுறான், இந்த என்ன தக்கே தையா தக்கான்னு ஆடுறான்னு. உடனே பிள்ளையாருக்கு கோபம் வந்து, உனக்கு ரொம்ப அழகாக இருக்கிறாங்கங்க, உன்னை பார்த்து எல்லோரும் மகிழ்ச்சி அடைகிறாங்கன்னு நீ நினைக்கிற கர்வம் இருக்குது, இனிமேல் உன்னை பார்த்தா உங்களுக்கு அபவாதம், கெட்ட பெயர் வரும்னு சாபம் கொடுத்துட்றாரு. உடனே சந்திரனை பார்க்க யாருமே விருப்பம் இல்லாத முகத்தை திருப்பி கொண்டு போயிடுறாங்க. அப்போ நொந்து போய் சந்திரன் அவரிடம் பிள்ளையாரிடம் மன்னிப்பு கேட்கிறான். அப்போ சொல்கிறாரு, அப்போ சரி, உனக்கு கொடுத்த சாபத்தினால நான் உன்னுடைய நாலாம்பரை சந்திரனை நான் என் தலையில் வச்சுக்கிறேன், என்னை பார்க்க மகிழ்ச்சி அடைவர்களெல்லாம் உன்னையும் பார்ப்பார் பார்ப்பார்கள் அப்படிங்கிற காரணத்தினால அவர் சிவபெருமானுடைய மலை ஜடையிலே வந்து சந்திரன் இருக்கிற மாதிரி கணேச பெருமானுடைய முடியிலையும் சந்திரன் இருக்கிறார். அதுதான் வந்து கலாதரா வதம்சகம் அப்படின்னு அதை சொல்கிறாங்க. அடுத்தது வந்து தலையிலே வந்து கணபதி வச்சிட்ருக்க அவருடைய கிருபியை எதை காத்துங்கன்னா, தப்பு பண்ணினவர்கள் மன்னிப்பு கேட்டால் அவர்களை மன்னித்து அவர்களுக்கு அனுகிரகம் பண்ணுவார் அப்படிங்கிறதான் இந்த அவர் தலையிலே வச்சுருக்கிறத காட்டுது. அப்புறம் விலாசி லோக ரட்சகம், விலாசி லோக ரட்சகம், ரட்சகம்னா காப்பாற்றுறது. எதுனா லோகத்தை, எந்த லோகத்தை? பரந்த உலகத்தை. அதாவது அது ரெண்டு மூணு அர்த்தம் இருக்குது. இந்த விலாசிக்கு ரெண்டு மூணு அர்த்தம் இருக்குது. விலாசிங்கிறது விளையாட்டான்னு ஒரு அர்த்தம். அவர் வந்து இந்த பிரபஞ்சத்தை விளையாட்டாகவே காப்பாற்றுறார். இது நம்ம லலிதா பரச லலிதா சகஸ்ரநாமத்திலையும் பார்த்துருக்கோம். அம்பாள் வந்து விளையாட்டாகவே இந்த பிரபஞ்சத்தை படைத்து காத்து அருள்றாங்க அப்படிங்கிறத ஸ்லோகத்தை பார்த்துருக்கோம். அதே மாதிரி கணேச பெருமானும் விலாசி ரோக லட்சகம், விளையாட்டாகவே இந்த உலகத்தை காப்பாற்றுறாருக்கு. அதில் வந்து இது இது வந்து இன்னொரு அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கவிஞர்களுடையும் கவிஞர்களையும் அந்த கவி கவிதை இயற்றுகிறார்கள் இல்லையா, அவர்கள் புலவர்களுடைய உலகத்தையும் காப்பாற்றுன்னு ஒரு அர்த்தம் இருக்குது. அவர் எப்போதுமே கண மகா கணபதி பெருமான் விளையாட்டாக இருக்கிறது. அது யார்? குழந்தையார். குழந்தை யார் குழந்தை யார் விளையாட்டாக இருப்பாங்கன்னு கேட்டால் குழந்தைகளை தான் எப்பொழுதும் விளையாட்டாக இருப்பாங்க. குழந்தைகளுக்கு வந்து எல்லா நேரம் விளையாட்டிக்கிட்டு இருப்பாங்க இல்லையா? அதே மாதிரி கணேச பெருமானும் எப்பொழுதும் விளையாட்டாக இருக்கார். ஏன்னா அவரும் ஒரு குழந்தையாய் அப்படி குழந்தையாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லும்போது, அப்படின்னா இப்போ குழந்தை வந்து இருக்கிற குழந்தைய வீட்டில் குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த குழந்தை வாசலில் விளையாண்டுட்டு இருக்கும். ஆனால் அங்கே அம்மா சமையலறையில் வேலை பார்த்துட்ருப்பாங்க. ஆனால் அம்மாவுக்கு எண்ணமெல்லாம் ஐயோ குழந்தை விளையா வாசலில் விளையாடுறானே, அவனுக்கு என்ன பண்ணுறானோ, எப்படி இருக்கானோ, கீழே விழுறானோ, இது ஒன்று பயம் ஒரு பயந்துக்கிட்டே இருப்பாங்க இல்லையா? அதே மாதிரி வந்து அதாவது அந்த விலாசி லோக ரட்சகம், அந்த அம் ஒரு குழந்தையை பற்றி தாய் எவ்வாறு எண்ணத்துடன் மற்ற என்ன செஞ்சாலும் இந்த விளையாடி கொண்டிருக்கிற குழந்தையை பற்றிய எண்ணத்தோடு இருப்பது போல கணேச பெருமான் குழந்தையாக இருந்தாலும் இந்த லோகத்திலே உள்ள அனைவர்களுடைய மற்ற பக்தர்களுடைய எண்ணமாகவே இருக்கிறாரு. அதுதான் அது எதுக்கு ரட்ச எண்ணமாக இருக்கிறார்? ரட்சகம், காப்பாற்றுவதற்காக எண்ணமாக இருக்கிறாரு. அதுதான் விலாசி லோக ரட்சகம் அப்படின்னு விலாசி லோக ரட்சகம்னாரு. அநாய அநாய கைக அநாய கைக நாயகம். இதுக்கு இன்னொரு நாயரில் நாயகர் இல்லாத தலைவர்னு போகிறோம். ஏக நாயகம், அநாயக அநாய அநாயகை ஏகநாயகம், அதை தான் அநாய கைக நாயகம்னு பிரிக்கிறது. அநாயக அநாயக ஏகநாயகம், இவருக்கு த இவர் இல்லாத இவருக்கு மேலே ஒரு தலைவர் இல்லை அப்படின்னு அர்த்தம். இப்போ தனக்கு தலைவர் இல்லாத ஏழை ஜனங்களுக்கும் தீனர்களுக்கும் உலகத்துக்கே ஒரு தலைவர்னு ஒரு அர்த்தம். தனக்கு நிகரில்லாத தனக்கு மேலே ஒருத்தர் எல்லாரும் பிள்ளையாருங்கிறது பொருந்தும். ஏன்னா பார்வதி பரமேஸ்வரர் எல்லோருக்கும் மேலான தெய்வமாக கணேச பெருமான் விளங்குகிறார் இல்லையா? இந்த பார்வதி பரமாசுர பரமாசுரர்கள் பரமேஸ்வரர்களே இவரே பூஜை பண்ணிட்டு தான் ஒரு காரியம் பற்றி ஆரம்பிக்க முடியும். அதை மறந்துட்டாங்கன்னா அவர் விடமாட்டார். இது இது எப்போ தெரியும்னா நமக்கு திரிபுர சம்ஹாரத்தில் இவரை மறந்துவிட்டு திரிபுர சம்ஹாரம் பண்ணுவதற்கு சிவபெருமான் புறப்பட் புறப்பட்டதுனால் அவருடைய தேர் அச்சு முறிஞ்சு போச்சு. அப்புறம் மறுபடியும் கணேச பெருமானை நினைத்த பிறகு அவருடைய அந்த திரிபுர சம்ஹாரம் சிவபெருமானாலே நடக்க முடி நடத்தி வைக்க முடிந்தது. அது சிவபெருமான் மட்டுமா போனார், சிவபெருமான் போனார், அதாவது பிரபஞ்சமே போச்சு. திரிபுர சம்ஹாரம் முன்னருக்கு சிவபெருமானுடைய தலைமையிலே மகாவிஷ்ணு போனார், பிரம்மா போனார், இந்த இந்திராதிகள் தேவர்கள் அனைவரும் போனாங்க. இத்தனை பேரும் போயும் கணேச பெருமானை நினைக்காமல் போனதினால் அது நடக்கவில்லை. அதனால் அநாய அநாயக அநாயக ஏகநாயகம், இவர் ஒரே தலைவராக இருக்கிறாரு அப்படிங்கிறாங்க. அடுத்தது விநாசிதேப தைத்தியகம், விநாசித இப தைத்தியகம் அப்படின்னா இதை வந்து கஜமுகாசுரன் ஒருத்தன் இருக்கான், ஒரு பெரிய அசுரன் இருந்தான். அவன் தேவர்களுக்கெல்லாம் ரொம்ப இம்சை கொடுத்துட்டே இருந்தான். அவனை அடக்கி அவனை தன் வாகனமாக, அவருக்கு மகா கணபதி பெருமானுக்கு யானை வாகனமும் உண்டு அப்படின்னு ஒரு புராணத்தில் இருக்குது. நம்ம பொதுவாக சொல்கிறது அவருக்கு வந்து மூஞ்சூர் வாகனம்னு சொல்லுவாங்க. அதை வந்து அந்த யானையும் அவருக்கு வாகனமாக உண்டு. அதை வந்து அப்படின்னு புராணத்தில் சொல்லுது. அதை வந்து விநாசி தேவ தைத்தியகம், அதான் விநாசி விநாசித இப தைத்தியகம், கஜாமுரனை வாகனமாக வச்சிருக்காரு. அப்புறம் நதாசுபாசு நாசகம், நதா சுபாசு நாசகம் அப்படின்னா நமஸ்காரம் பண்ணுற யார் அவரை வணங்குகிறார்களோ நத அசுப ஆசு நாசகம், அதை பிரிக்கணும். நத அதான் நதாசுப ஆசு நாசகங்கிறது நத அசுப ஆசு நாசகம், தன்னை வணங்குபவர்களுடைய பண்ணுகிறவர்களுடைய அசுபங்களை, அசுபன்னா தீமைகள் இல்லையா, தீமைகளை கெட்ட வினைகளை, ஆசுனா வெகு விரைவில் வெகு விரை நாசகம் நாசம் பண்ணுவார். தன்னை வணங்குபவர்களுடைய தீயவைகளையும் கஷ்டங்களையும் அசுபங்களையும் வெகு விரைவில் நீக்கக்கூடியவர். இதை வந்து அது நமாமிதம் விநாயகம், நமாமிதம் விநாயகம், அப்படிப்பட்ட விநாயகப் பெருமானை நான் நமஸ்கரிக்கிறேன் அப்படின்னு அதை சொல்கிறாரு. இதை வந்து நமக்கு தெரியும், அருணகிரிநாதரே திருப்புகழ் பாடும்போது முதல் பாட்டில் என்ன சொல்லுவார்னா, கைத்தல நிறைகனி அப்பமுடு அவல்பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் கடியவர் புத்தியில் உரைபவ கற்பகம் என வினை கடி கடிதேகும் அப்படின்னு ஆரம்பிக்கிறார் அந்த பாட்டு. அந்த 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 பாட்டு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அவர் வந்து அவர் வந்து பிள்ளையை வந்து கற்பக விநாயகான்னு சொன்னார். வினை கடிதேகும் அப்படின்னு சொன்னார். கற்பக விநாயகன்னா என்ன? கற்பகம் கேட்டதெல்லாம் கொடுக்கும். கற்பக விருட்சம் வந்து கற்பகத்தினுடைய பெருமையே கேட்டதெல்லாம் கொடுக்கும், நினைத்ததெல்லாம் கொடுக்கும். அது வந்து கற்பக விரு கற்பக விருட்சம் வந்து பாற்கடலில் கடையும் போது அமுதத்தை கடையும் போது அமுதத்தோடு சேர்ந்து வந்தது. கற்பக விருட்சம் வந்து காமதேனு வந்தது, மகாலட்சுமி வந்தாங்க, சந்திரன் வந்தார், அமுதம் வந்தது, தேவாமிர்தம் வந்தது, ஆலகால விஷமும் வந்தது. இத்தனை பொருள்களும் வந்ததோடு வந்த அந்த கற்பக விருட்சம் கெட்டதெல்லாம் கொடுக்கும். அப்படிப்பட்ட தன்மையை உடைய கற்பக விநாயகா அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்கிறாரு. அப்புறம் வினை கடிது ஏகும் அப்படின்னா வினை கடிது ஏகும், அவருடைய வினாடிகள் எல்லாம் கடிதுன வினை கடிதுன வெகு வெகு சீக்கிரத்தில் இம்மீடியட்லி ஏகும் அப்படின்னாக்கா வந்து ஏகும் அப்படின்னா எல்லாம் வெகு விரைவில் போய்விடும். அந்த மாதிரி பிள்ளையாருடைய இந்த சோஸ்திரத்தை படிப்பவர்களுடைய கஷ்டங்களும் விலகிவிடும் அப்படிங்கிறத அந்த அந்த திருப்புகழ் சொல் சொல்லுது. இப்போ நம்ம மறுபடியும் இந்த இந்த ஸ்லோகத்தை, அழகான ஸ்லோகத்தை மீண்டும் ஒரு முறை சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். முதாகராத்தமோதகம் சதாவிமுக்தி சாதகம் கலாதராவதம்ஸகம் விலாசிலோக ரட்சகம் அநாயகைக நாயகம் விநாசி தேவ சைத்தியகம் நதாசுபாச நாசகம் நமாமிதம் விநாயகம் அப்படிங்கிற அந்த அழகான முதல் ஸ்லோகத்தை இன்றைக்கி இந்த பஞ்சரத்ன கணேச பஞ்சரத்ன முதல் ஸ்லோகத்தை நம்ம படித்த மகிழ்ச்சியோடும் நிறைவோடும் உள்ள உண்மையிலேயும் நம்ம வந்து எல்லா செயல்களும் மகாகணபதியை வணங்கி தான் தொடங்க வேண்டும் என்பதை நிறைய பேர் மறந்துடுவோம். திடீர்னு எடுத்தவுடனே ஆரம்பிச்சிடுவோம். அப்போ ஆனால் மகாகணபதி நினைக்காமல் செய்த செயல்கள் வந்து அது வந்து எப்படி இருந்தாலும் அதுக்கு விக்னங்கள் வந்துடும். அதனால் அவர் நினச்சிங்கன்னா எல்லாம் முடிஞ்சிடும். அனைத்து விக்னங்களும் மகாகணபதியை நினைத்து விட்டால் அனைத்தும் விலகிவிடும். ஏன்னா இதுதான் மீண்டும் மீண்டும் நான் சொல்கிறேன், இந்த திரிபுர சம்ஹார விஷயந்தான். எல்லாம் பண்ணி இந்த என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க, அவங்க அந்த திரிபுரத்துக்கு கிட்டேயே போக முடியல. அந்த தேரை அரிச்சு தேருடைய அச்சே முறிஞ்சு போகுது. ஆனால் கணபதியை நினைத்தவுடன் அடுத்த அனைத்து விக்னங்களும் தீர்ந்துவிடும். அதனால் கணேச பெருமானை மகாகணபதியை நினைத்து செய்யும் செயல்கள் யாவும் என்றென்றும் நிலைத்து நிற்கும், சுபமாக முடியும், அவன் அனைவருக்கும் பேரருளும் இன்பமும் கிடைக்கும் என்று சொல்லி இந்த ஸ்லோகத்தை இதோடு நிறைவு செய்கிறேன். உங்கள் அனைவருக்கும் மகாகணபதி பெருமானுடைய பேரருள் குறைவில்லாது கிடைக்கும் என்று வாழ்த்தி இத்துடன் மகாகணபதி பரமேஸ்வரன் பேரருளும் பரமாம்பிகாயுடைய கடாட்சமும் முருகப்பெருமானுடைய குறை அருளும் குறைவில்லாது கிடைக்கும் என்று வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஸிவதாஸன் ஜ்கன்நாதன். ஓம் நமச்சிவாயம்.